Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேத்திக்கு சென்னை மீஞ்சூரில் காவல்துறை மேலே வந்து நம்ம வடக்கன்கள், யார் இந்த வடக்கு நாட்டிலேருந்து வந்து இங்கே வேலை பார்ப்பானுங்க இல்லையா, அவனுங்க வந்து கல்வீச்சு தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சு அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இந்த அரசாங்கத்தோட அவல நிலை என்னன்றது உங்களுக்கே புரியும். சென்னை மீஞ்சூரில் வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வடகன்ஸ் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்என்டி நிறுவனத்தில், இந்த கப்பல் தயாரிக்கிற நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அமரேஷ் பிரசாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து படி ஏறி மேலே போயிருக்காரு. அங்கேருந்து தடுக்கி கீழே விழுந்திருக்காப்புல. உடனே அவர் வந்து ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போகிற வழியிலேயே இறந்து போயிட்டாரு. உடனே அவரோட பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த இறந்து போன நபரின் குடும்பத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் இவனோட உடலை வந்து விமானம் மூலியமா கொண்டு போய் அவன் உறவினர்கிட்ட சேர்க்கறதும் எங்க வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து அங்க இருக்க வடக்கன்ஸ் வந்து நாம என்ன சொல்றோம் அவனுக்கு புரியாது, அவன் என்ன சொல்றான் நமக்கு புரியாது. அவன் உடனே என்ன பண்ணியிருக்கானாக்கா, அதெல்லாம் முடியாது, அஞ்சு லட்சம்லாம் பத்தாது, இன்னும் மேலே கூடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கானுங்க. நியாயமான ஒரு கோரிக்கை தான். அதாவது ஒரு உடல், அந்த உயிர், அது வந்து நிர்ணயம் பண்றது யாருக்குமே இது கிடையாது. அதனால அவங்க கேட்கறது நியாயமானது தான். அடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ எங்களுக்கும் இங்க ஒரு சேஃப்டி இல்லை, எங்களுக்கும் சேஃப்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுவும் நியாயமான விஷயம் தான். அதாவது வேலை பார்க்குற இடத்துல எங்களுக்கு ஒரு சேஃப்டி வேணும்னு கேட்கறது நியாயமானது தான். ஆனால் இது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கும்போது கல்வீச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கும்பல் ஒரு தரப்புல இருந்து இந்த வடக்கன்ஸ் வந்து காவல்துறை மேல கல்வீச ஏற்படுத்திருக்காங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் காவலர்கள் போதிய அளவு இல்லை, கம்மியாக தான் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி கல்வீச்சு நடக்குது அப்படின்னு உடனே உடனே நூற்றுக்கணக்கான காவலர்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு அவங்களுக்கும் மாறி மாறி கல்வீச்சு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது. அதுல ஒரு ஐம்பது பேரை மட்டும் காவல்துறை கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. வடக்கன் ஒரு ஐம்பது பேரை மட்டும் காவல்துறை கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. ரீசெண்டாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வடக்கன்ஸ் பண்ணக்கூடிய அராஜகம்லாம் அம்பத்தூரில், அந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் ஒரு காவலரை வடக்கன் தாக்கின அந்த காணொலியை நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் திருப்பூரில் நம்ம தமிழர்களை கா அந்த வடக்கன்ஸ் போட்டு அடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துருக்குறோம். வடக்கனோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆதிக்கம்ன்றதை தாண்டி அவங்களோட அராஜகம் ஆதிக்கம் அதிகமானதால என்ன ஆச்சுன்னா அராஜகமும் ரொம்ப அதிகமாயிட்டு யாருக்கும் கட்டுப்படுறது கிடையாது. அதாவது கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு வராங்க அப்படின்ற அந்த ஒரு காரணத்தில் அவங்கள வேலைக்கு வச்சதால இன்னைக்கு அது எந்த அளவுக்கு போயிருக்குனாக்கா, சொந்த ஊர்ல, அதாவது சொந்த மக்களையே யாரா நீன்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு வடக்கன் வளர்ந்துருக்கான்னா பாத்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன ஒரு கம்பாரிசன் மட்டும் சொல்றேன் பாருங்க. ரீசெண்டா நிறைய போராட்டங்கள், நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் நிறைய போராட்டம் உரிமைக்காக போராடி இருக்காங்க. அதெல்லாம் கூட விட்டுருங்க. ஒரு ரெண்டு பெரிய போராட்டத்தை மட்டும் நமக்கு ரீசெண்டாக ஞாபகம் இருக்கிறத மட்டும் நான் சொல்றேன். ஒன்று பரந்தூர், பரந்தூர் மக்கள் இன்னும் ஆயிரத்தி நூறு நாட்களை கடந்து போராடிட்டு இருக்காங்க. ரெண்டாவது துப்புரவு பணியாளர்கள், அதாவது தூய்மை பணியாளர்கள், அவங்களோட போராட்டமும் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு போராட்டமே அற வழியில் நடந்துச்சு. காவல்துறையை வச்சு எந்த அளவுக்கு அராஜகம் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல நமக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி பரந்தூர் மக்களை மிரட்டல் கூடிய வகையில் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணாங்க, அதுவும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ரெண்டு போராட்டமே அற வழியில் நடந்துச்சு. யாருமே அந்த அராஜகத்தை கையில் எடுக்கல. காவல்துறை மேல கல்லை வீசுறது, கட்டையை கொண்டு அடிக்கிறது, இதெல்லாம் எவனுமே எதுவுமே பண்ணல. ஆனா இந்த வடக்கன் இன்னைக்கு பண்ணக்கூடிய சேட்டைகளை பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கட்டத்தில் இது என்னவா மாற போகுதுனாக்கா இங்க இருக்க மக்கள், நம்ம வாழக்கூடிய மக்களுக்கு சேஃப்டி இல்லாத நிலைமை ஆக போகுது. ஏன்னா ஆல்ரெடி நமக்கே தெரியும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு எட்டு வயசு பொண்ணை வந்து கொண்டு போய் கற்பழிச்சு அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு பத்து நாள் ஆச்சு. அவனை கண்டுபிடிக்க முடியல. என்ன காரணம்னா இங்க வாரான், வேலை செய்யறான், அவன்கிட்ட போதிய ஆதாரங்களை வாங்குறது கிடையாது, போதிய ஆவணங்களை வாங்குறது கிடையாது, அவனோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்றது கிடையாது. கம்மி சம்பளத்துக்கு ஆள் கிடைச்சா போதும், வா நீ வேலை செய் பரவாயில்ல அப்படின்னு இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் அப்ரண்டிஸாக கொண்டு வந்து சேர்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடக்கன்ஸை கொண்டு வந்து இங்கே வைக்கிறாங்க. எந்த ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் கிடையாது. அவன் யூபி பீகார்ல இதுக்கு முன்னாடி ஏதாவது குற்றப்பிடையில இருந்திருக்கானா இல்லையா எதுவுமே கிடையாது. அவன் கம்மி சம்பளத்துக்கு வேலைக்கு வந்துட்டியா, தாராளமாக வேலை செஞ்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ. என்ன காரணம்னா இங்க இருக்க முதலாளி வீட்டு குடும்பத்தில் கை வைக்க போறியா? கிடையாது. பொதுமக்கள் வீட்டில் தானே கை வைக்க போற, தாராளமாக நீ என்ன வேணுமோ பண்ணிக்கோ, பிரச்சனையே கிடையாது. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எங்களுக்கு வேலை செய், ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ராக்ட்ல போயிட்டு இருக்கா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக இதை யார் தட்டி கேட்கணும்? அந்த நிறுவனம், அந்த வடக்கனை வேலைக்கு எடுக்கக்கூடிய அந்த நிறுவனம் அவனோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் பண்ணிட்டு அவனோட போதிய ஆவணங்கள் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு வச்சா அவனுக்கு ஒரு பயம் வரும். ஆனால் கம்மி சம்பளத்துக்கு வரியா, கையை கையெழுத்து போடு அப்படின்னாக்கா இந்த யோகி பாபு ஒரு படத்தில் அச்சா அச்சா பகுத் அச்சா அப்படின்னு குமார் கையெழுத்து போடுவான் பாரு. அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சும்மா ஒரு கையெழுத்தை வாங்கி வச்சுட்டு இவங்களை வேலைக்கு சேர்த்து விட்டா இவனுக்கு இந்த மாதிரி தான் ஆடத்தான் செய்வானுங்க.
படிச்சு பார்த்து இதுல கையெழுத்து போடு. அச்சா, बहुत अच्छा.
அது சரி, நாம வந்து இந்த வேலைக்கு சேர்க்கக்கூடிய நிறுவனத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின்னு ஒரு மனுவை ஒன்று கொடுத்தா அந்த மனுவே கூவத்தில் மிதக்கும் போது, அதாவது முதலமைச்சருக்கே நம்ம மேல அவ்வளவுதான் அக்கறை இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சா அவன் என்ன பண்ணுவான், இது என்ன தமிழ்நாடு ஹே அமரா தேசே அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் அவங்களுக்கே அவங்க முதல்வர் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறார், அப்புறம் நாம என்னத்த மரியாதை கொடுக்க, தூக்கி போட்டு மீதி மொத்த பெரியன்ற மாதிரி அவனுங்க இப்போ செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று எது இருக்குதோ இல்லையோ அந்த பேர் மட்டும் ரொம்ப சூப்பர் சூப்பராக வைப்பாங்க. இந்த மா விளம்பர மாடல் அரசுன்னு சும்மா சொல்லலை, அதான் பேர் பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், அப்பா டோப்பா என்னென்ன பேர் வைக்க முடியும் எல்லா பேரையும் ரொம்ப அழகாக டிசைன் டிசைனாக வைப்பாங்க. தனியாக ஒரு குழு வச்சு பயந்துட யோசிக்கிறதுக்கு பேரெல்லாம் நல்லா வைப்பாங்க. ஆனால் நம்ம கொடுத்த மனுவை தான் கொண்டு போய் குப்பையில் கொட்டுவாங்க. இதுதான் இந்த விளம்பர மாடல் அரசின் நிலை.
யதார்த்தமா வீட்டுல இருந்து ஆத்துக்கு கீழே வந்தேன். வரும்போது பாத்தீங்கன்னா பேப்பர் மாதிரி இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அது பார்த்தா எல்லாம் பத்திரம் ஜெராக்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரி, அதுல உள்ள எடுத்து பார்த்தா உங்களது ஸ்டாலின் திட்டம்னு ஒரு போட்டோவோட உங்களுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியில இருந்து மேய்ந்து வருது. எத்தனை மூட்டை உள்ள தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இப்ப நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பதினஞ்சு இருபது ஃபைல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் தான் தண்ணிக்குள்ள ஊர்னதை எடுத்து வந்து வெளியே காய போட்டு.
இதுல என்ன ஒரு செம்ம ஹைலைட் அப்படின்னாக்கா, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்களோட நிலை, வாழ்வுரிமை, வாழ்வாதாரம் இதெல்லாம் சரி பண்ணல. ஆனா அதுக்குள்ள ஜெர்மனிக்கு போயிட்டார் யார்? நம்ம முதல்வர் ஜெர்மனியில போயிட்டு அங்க இருக்க தொழில் துறைகளோட கொண்டு வந்து இங்க நம்ம ஒரு பாஞ்சாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க போறாருங்க. சும்மா நீங்க தப்பாலாம் பேசாதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த சோசியல் மீடியால இந்த உடன்பிறப்புகளோட அறப்பற இருக்க தாங்க முடியல. அதாவது முதலமைச்சர் ஜெர்மனிக்கு போய் அங்க தொழில் தொடங்க ஆரம்பிச்சு அங்க இருக்க முதலீட்டாளர்களை இங்கே கொண்டாந்து இங்க ஒரு பாஞ்சாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க போறாரு அப்படிங்கிறாங்க. டேய், ஏதாவது சொல்லிட போறான், அப்புறம் வாயில பேட் வேர்ட்ஸ் வந்துடும் பாத்துக்க. இப்ப இவர் போய் கஷ்டப்பட்டு முதலீட்டாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து இங்க ஒரு பாஞ்சாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறாருல, அந்த வேலை யாருக்கு? தமிழ் மக்களுக்கா இல்ல அதுவும் வடக்கனுக்கா? சத்தியமா அடிச்சு சொல்றேன், யார் இங்க வந்து என்ன தொழில் தொடங்கினாலும் அந்த தொழிலில் வேலை செய்ய போறது யாருன்னா வடக்கன் மட்டும்தான். ஏன்னா அவன் தான் கம்மி சம்பளத்துக்கு வந்து வேலை செய்வான். அதனால இது வடக்கன் நாடு, அவ்வளவுதான். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியெல்லாம் நீங்க திமுக கிட்ட கொடுத்து பாருங்களேன். நீங்க நீங்க நம்மளாம் இன்னைக்கு டேட்டை போட்டு எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் அஞ்சு வருஷம் திமுக ஆண்டாங்க அப்படின்னாக்கா இது தமிழ்நாடு கிடையாது, வடக்கன் நாடா மாறும். கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை கமிஷன், இந்த திமுக குடும்பத்துக்கு தேவை கமிஷன். கமிஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா யார் வேணா இங்க வேலை பார்க்கலாம், என்ன அட்டூழியம் வேணா பண்ணிக்கலாம், என்ன அராஜகம் வேணா பண்ணலாம். ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு யாரும் பண்ண போறது கிடையாது, பொதுமக்கள் தானே. பொதுமக்கள் எப்படி போனா எங்களுக்கு என்ன, அவங்க கொடுத்த மனுவே நாங்க சாக்கடையில் தூக்கி வீசுறோம், பாத்தீங்களா இல்லையா? இதுதான் அவங்களோட மனநிலை. இதுல நம்ம மக்கள் பாத்தீங்களா, முதலமைச்சர் நமக்காக ஜெர்மனிக்கு போய் அங்க இருக்க முதலீட்டாளர்களை இங்க கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சு பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க போறாரு பாத்தியா அப்படின்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, உன்னைய மாதிரி முட்டாள் உலகத்துல வேற எவனுமே கிடையாது. அதாவது அவர் ஒரு மூணு நிறுவனங்களோட பேசிட்டு இருக்காப்ல. அதுல நார்டெக்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு இல்லையா, அதோட கதையை மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆல்ரெடி அதிமுக ஆட்சியில இந்த விண்ட் மில்னு சொல்லுவாங்க பாருங்க, பெருசா இந்த ஃபேன் மாதிரி வைப்பாங்க இல்லையா, அது மூலியமா கரண்ட் தயாரிக்கிறது. அந்த நிறுவனம் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதிமுக ஆட்சியில இன்னும் இங்கே செயல்பட்டு வருது. அதை விரிவாக்கம் பண்றாங்க, which means expansion பண்றாங்களாமா. அதுக்காக இவர் ஜெர்மனிக்கு போயிட்டு வராப்ல. இதுல இன்னும் ஒரு பாஞ்சாயிரம் பேரை வேலை பார்க்க வைக்க போறாங்களா. நான் என்ன கேட்கிறேன், இங்க தானே இருக்காம, அதாவது நார்டெக்ஸ்ன்ற நிறுவனம் இங்க இருக்கு, இங்க இருக்கவனை கூப்பிட்டு நம்ம அறிவாலயத்தில் உட்கார வச்சு ஒரு கையெழுத்து போட்டு இருந்தா எக்ஸ்பான்ஷன் பண்ணுன்னு சொன்ன முடியாதா? எதுக்காக நீங்க வந்து ஜெர்மனி வரைக்கும் பயணம் பண்ணணும்? அதுவும் தம் மனைவியோட யோசிச்சு பாருங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
எனக்கு தெரிஞ்சு நம்ம முதல்வர் பேசாம ஒரு டிராவல் ஏஜென்சி வச்சாருனாக்கா ரொம்ப கச்சிதமா பொருத்தமா இருக்கும் அவருக்கு. ஏன்னா அபிஷியல் விசிட்டுக்கு போகும்போது குடும்பத்தோட போன முதல் முதல்வர் இவர் மட்டும்தான். அங்க போய் இன்னொரு செம்ம கூத்து ஒன்று பண்ணியிருக்காப்ல, அது என்ன தெரியுமா இல்லையா? டிசைன் டிசைனா போட்டோ எடுத்தது அதெல்லாம் ரெண்டாவது. விளம்பர மாடல் அரசுக்கு அடுத்து விளம்பரத்துக்கு போட்டோ தேவைப்படல, போட்டோ ஷூட்லாம் பயங்கர கச்சிதமா பண்ணாங்க, அது வேற விஷயம். அங்க போய் இந்த ஜெர்மனி வாழ் தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, இங்க இருந்து போய் ஜெர்மனியில் இருக்கவங்க, அவங்கள பார்த்து அவங்க கிட்ட கையேந்தி நின்றுருக்காப்புல. அது பிச்சைன்னு சொன்னால் அசிங்கமாக இருக்குன்றதால கையேந்தின்னு சொல்லிட்டேன். எப்படி வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அதாவது உங்கள் ஊரை, உங்கள் சொந்த ஊரை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளி கல்விகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அப்போ இவர் எதுக்கு இருக்காரு?
எப்போதுமே எங்கேயாவது முதலமைச்சர் போனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இடத்துல கோரிக்கை வைப்பாங்க. ஆனா நான் முதலமைச்சரா வந்து உங்க இடத்துல இப்போ கோரிக்கை வைக்க வந்திருக்கிறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை தொடர்ந்து உங்க தாய் மண்ணுக்கு நீங்க செய்யணும். உங்க சொந்த கிராமங்களை கவனிச்சுக்குங்க. அங்க படிக்கிற நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு உங்களால முடிஞ்ச கல்வி உதவிகளை செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
அப்ப இந்த திமுக அரசு ஒரு கையாலாகாத அரசு அப்படிங்கிறத ஜெர்மனியில போய் நம்ம முதலமைச்சர் நிரூபிச்சுட்டு வந்திருக்காப்புல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இல்ல கேவலமா இருக்காது. தமிழ்நாட்டோட முதல்வர் அவரு வெளிநாட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை பார்த்து உங்க நாட்டை நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னாக்கா அப்ப இவர் எதுக்கு இருக்காரு? போய் நாடு நாடா போய் கையேந்தி நிக்கிறதுக்கு இருக்காரா இவரு?
பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில. பீகார்ல எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக அங்க சொன்னீங்க. தமிழ்நாட்டுல அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார்? அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் பீகார்ல கூட தேர்தல் ஆணையம் நினைச்சது நடக்காது. உண்மையா நான் போயிட்டு வந்த அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா அங்கேயும் மக்களை எழுச்சி பெற வைக்க தேர்தல் ஆணையம் உதவி செஞ்சிருக்கின்றதுதான் உண்மை.
இல்ல நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா வரியும் உயர்ந்து போச்சு. இந்த கடைசி அஞ்சு வருஷத்துல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றல, அதை விடுங்க பரவாயில்ல, எல்லா வரிகளும் ஏறி போச்சு. வரியை ஏத்துனியே, அந்த வரியை வாங்கி என்ன பண்ண நீ? அதிமுக ஆட்சியிலையாவது பார்த்தா மடிக்கணினி கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. உங்க ஆட்சியில் அப்படி என்ன கொடுத்தீங்க நீங்க? அப்புறம் ஏன் பள்ளி கல்வித்துறையை உங்களால் உயர்த்த முடியாம எதுக்காக போய் நீங்க வெளிநாட்டில் கையேந்தி நிக்கிறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான்.
மக்களோட பிரச்சனைகளை தீக்கல. ஒரு பக்கம் போராட்டம் அங்கங்க வெடிச்சுக்கிட்டு இருக்கு. விவசாயிகள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், பரந்தூர் விமான நிலைய போராட்டம்னு ஊர்பட்ட போராட்டங்கள் வெடிச்சிட்டு இருக்கு. இதுல இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அஞ்சு லட்சம் கோடி கடனை எக்ஸ்ட்ரா வேற வாங்கி வச்சிருக்கீங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஆரம்பிச்சு எல்லா துறையிலையும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது திமுக ஆட்சியில.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
இதுல வேற இவங்க போஸ்ட் அடிச்சு ஓட்டிட்டு இருக்காங்க, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் ஸ்டாலின், அதாவது ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லி. இவரோட விடியல் எந்த லட்சத்துல இருந்துச்சுன்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிக்கல்ல பாத்தீங்கன்னா டாப் டென் முதல்வர் பட்டியலில் நம்ம தமிழ்நாடு முதல்வர் அங்கிள் ஸ்டாலின் பேரே இல்லைன்னா பாத்துக்கோங்க. இதுல வீட்டு வரி, பட்டா வரி, தண்ணி வரி, அந்த வரி, இந்த வரி, எல்லா வரியும் எல்லா வரியும் ஏத்திட்டு எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் தமிழ்நாடு மக்களுக்கு பண்ணாததான் இந்த திராவிட மாடல் ஆட்சியோட ஐந்தாண்டு சாதனை.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
எந்த வகையில பார்த்தாலும் நம்ம தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகாத ஒரு முதலமைச்சர் எதுக்கு டூர் டூரா வெளிநாட்டுக்கு போய் கையேந்தி நிற்கிறாரு?
My dear brother Rajiv Gandhi அவர்களே,
எனக்கு தெரிஞ்சு இதுக்கு பேசாம அங்கிள் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் அப்படின்னு வச்சாருனாக்கா ரொம்ப பொருத்தமா இருக்கும் உண்மையிலேயே. ஏன்னா நீங்க பாருங்க, அபிஷியல் விசிட்டுக்கு மனைவியோட போறாப்ல, மனைவியோட போறது தவறு கிடையாது, போலாம், பிரச்சனை கிடையாது. அட்லீஸ்ட் அங்க போய் ஏதாவது ஆக்கப்பூர்வமா பண்ணாரா அப்படின்னாக்கா ஆல்ரெடி இருக்கிற நிறுவனத்தோட எக்ஸ்பான்ஷனை பேசுறதுக்கு போயிருக்காப்ல. அதை ஒட்டு போடுறதுக்கு இங்க இருக்க அந்த கூலிக்கு மாரடைக்கிற திராவிட வாய்கள் கொஞ்சம் சுத்திக்கிட்டு இருக்கும் இங்க.
இவங்களை தூரமாண்டு வேடிக்கை பார்த்தாலும் துயரம் சுத்தி சுத்தி அடிக்கிறார்.
அதுக்கு தான் சொன்னேன், பேசாம நீங்க தயவு செஞ்சு இனிமேல் அங்கிள் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் அப்படின்னு வச்சீங்கன்னா ரொம்ப பொருத்தமா இருக்கும். அட்லீஸ்ட் அதையாவது உங்க காசுல வைங்க, மக்கள் வரி பணத்துல எதுவும் நடத்திட போறீங்க. இல்லைன்னா ஒன்றும் கவலை கிடையாது. அடுத்து ஒரு ஒரு லட்சம் கோடி கடனை வாங்கினாக்கா முடிஞ்சு போகுது. எவன் கேட்ட போறான் நம்மள? கேட்டாக்கா ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாய் அடைச்சிட வேண்டியதுதான். அப்படியும் வாய் அடைக்கலைன்னாக்கா இரநூறுவா கொடுத்தா ஊப்பிக்கல் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒட்டு போட்டு ஒட்டிடுவாங்க. இல்ல இதுல எனக்கு என்ன ஒரு வேடிக்கைனா, எந்த ஒரு தகுதியும் இல்லாத இந்த திமுக உடைய வாடகை வாய்கள் எப்படி மற்ற கட்சிகளை விமர்சிக்குதுன்னு யோசிக்கும் போது தான் உண்மையிலே சிரிப்பு வருதுடா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
எனக்கு தெரிஞ்சு அதிமுக ஆட்சிக்காலம் இருக்கும்போது திமுக வந்தா கிழிச்சிரும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஓட்டு போட்டு உட்கார வச்சோம். இப்ப திமுக ஆட்சியிலிருந்து பார்க்கும்போது தான் தெரியுது அதிமுக எவ்வளவு பரவாயில்ல அப்படின்ட்டு. ஆனா நல்லா கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னாக்கா இவனும் ஒன்றும் பண்ணல, அவனும் ஒன்றும் பண்ணல, இதுக்கு அது பரவாயில்ல அதுக்கு இது பரவாயில்லன்ற மாதிரி தான் தோணுதே தவிர எவனும் நமக்கு ஒன்றும் பண்ணிருக்க மாட்டோம். நல்லா உட்காந்து யோசிச்சு பாருங்க. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயாவது இந்த விடியல் ஆட்சி கிட்ட இருந்து நமக்கு விடியல் கிடைக்குதான்னு.